विळ केरोकल् कट्मेल् नेते पञ्चशयनीत्विकालेल् नेते पञ्चशयनेलेरी उत्तलर् पूल् न पिन्ैकोङ्गैल् वैत् कलर्ाबर् पूल् न पिन्नैमेल् பாயி தெக் கிடந்த மலர்மார் பாபாய் திரவாய் மைதடங் கண்ணினாய் நீ யுன்மணாளனை எத்தனை போதும் துலியழ ஒட்டாயே கான் மைதடங் கண்ணினாய் நீ யுன்மணாளனை எத்தனை போதும் துலியழ ஒட்டாயே கான் யத்தனை ஏலும் பிரிவாற்று கில்லாயால் தத்துவமன்று தகவேலோ யம்பாவாய் எத்தனையேலும் பிரிவாற்று இல்லாயால் தத்துவமன்று தகவேலோ எம்பாபாய் குத்துவிடக் கெரிய கூட்டுக் மேல் நெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்துக் கிடந்த மலர் மார்பாபாய் திருவாய் மைத்தடங் கண்டினாய் நீயுன்மணாளனை यत्ोदं तुय्यळ्नेलम् प्रिवात्वमन्लो यम्बावय् मूवर् अमरकुमुञ् कपं तवर् कलिळय्पत् मूवर् अमरकुमुन्च कपं तवर्कं कलिळय् செப்பமுடையாய் செப்பமுடையாய்திரளுடையாய் செற்றார்கு வெப்பொடுக்கும் விமலா துயில் எழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துய்யழாய் செப்பன்ன மென்முலைச் செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயில்யாய் செப்பன்ன மென்முலைச் செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயையாய் உக்கமும் தட்டொலியும் தந்துண்மணாளனை இப்போதே எம்மை நீராட ஏலோ எம்பாபாய் உக்கமும் தட்டொலியும் தந்துண்மணாளனை இப்போதே எம்மை நீராட ஏலோ எம்பாபாய் 33வர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துய்யழாய் உடையாய் செற்றார்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துய்யழாய் செப்பன்ன மென்முலைச் செவ்வாய்ச் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துய்யழாய் ஊக்கமும் தட்டொழியும் தந்துண்மணாளனை இப்போதை எம்மை நீராட் தேலோர் எம்பாவாய்